இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. சனி பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்து தரப்போவது நற்பலன்களா கெடுபலன்களா? இதை பற்றி சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். உங்களுக்கு ஆரம்ப தசா சனி தசா. சனி தசா முடிந்தவுடன் புதன் தசா ஆரம்பமாகும். புதன் தசா முடிந்தவுடன் கேது தசா ஆரம்பமாகும். கேது தசா முடிந்தவுடன் சுக்கிர தசா ஆரம்பமாகும். இப்படி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தசாக்கள் என்பது மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும். இதில் ஜென்ம சனி காலங்கள் என்பது தசாக்கள் நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் பெரிதளவு பாதகமோ கெடு பலன்களோ இருக்காது. ஆனால் கெடு பலன்களே இருக்காது என்று சொல்ல முடியாது. காரணம், ஜென்மத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கின்ற 2.5 ஆண்டு காலங்களில் பல வகையான கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்தே ஆக வேண்டும். இது உத்திரட்டாதி நட்சத்திரம் மட்டுமல்ல, மேசராசி முதல் மீனராசியில் வரை 27 நட்சத்திரக்காரர்களும் ஜென்மத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்தால் கடுமையான கஷ்ட நஷ்டங்களை, ஆதரவில்லாத தன்மையை, பொருளாதார இழப்புகளை, வீண் விரயங்களை, உறவு சிக்கல்களை அவ்வப்போது கொடுத்து கொண்டே இருப்பார். இதிலிருந்து நம்மளை முழுமையாக காப்பாற்ற வேண்டியது தசாக்கள் தான். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து அமர்ந்த கிரகங்கள், அந்த கிரகங்கள் நடத்தக்கூடிய தசாக்கள், அந்த தசாவாகப்பட்டது உங்களுக்கு நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் பெரிதளவு பாதகம் இருக்காது. பாதகம் என்பது இருக்கும், அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியும் உடனுக்குடனாக கிடைத்துவிடும். எப்பவுமே இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆரம்ப காலத்தில் அவ்வளவு சிறப்பாக வாழ முடியாது. காரணம், ஆரம்ப தசாவே சனி தசாவாக இருப்பதினால் வாழ்க்கை என்பது பல போராட்டங்களை சந்தித்து பல வகையான அனுபவ பாடங்களை கற்றுக்கொண்டு அதற்கு பிறகுதான் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பாதையில் உங்களுடைய பாதங்கள் செல்லும். நினைவுகளும் பல வகையான வலியை கொடுத்து அந்த வலிக்கு பின்பு வெற்றிகளை கொடுக்கும். இந்த நிலையில் ஜென்மத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கின்ற இந்த 2.5 ஆண்டு காலம் என்பது பல வகையான போராட்டங்களும் பல வகையான கஷ்ட நஷ்டங்களும் இல்லாமல் இருக்காது. இதற்கு வேறு வழியே இல்லையா என்றால் இருக்கு. பொறுமை, நிதானம். என்ன தசா நடக்கிறது என்பதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். தசாவாகப்பட்டது பலவீனமாக இருந்துவிட்டால் கொஞ்சம் துன்பமும் வேதனையும் அதிகமாக கொடுத்துவிடும். தசாநாதன் மட்டும் நல்ல நிலையில் இருந்தால் பிரச்சனைகளை நீங்களாகவே அதை எதிர்கொண்டு வெற்றி பெறலாம். உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய தசா மட்டும் பாதகமாக இருந்துவிட்டால் சிறிது கஷ்டம் மட்டுமல்லாமல் பொருளாதார இழப்புகளையும் தரும். உறவு சிக்கல்களால் மனம் என்பது அவ்வளவு நல்ல நிலையில் இல்லாமல் கஷ்டங்களும் நஷ்டங்களும் தாங்க முடியாமல் துன்பங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாகவே இருக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, சனி பிரதி செய்வதும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து உங்களுடைய சனிக்கிழமை வருகின்ற நாட்களில் மாலை நேரத்தில் அருகில் உள்ள நவகிரகம் இருக்கின்ற கோயிலுக்கு சென்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கி வருவதும் வலம் வந்து வணங்குவதும் உங்களுக்கு பரிகாரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ம ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது யாரிடமும் வீண் வாக்குவாதம் இருக்கக்கூடாது. பிரச்சனைகள் என்பது ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். அதை நீங்கள் எந்த வகையில் அதை சரி செய்ய முடியும் என்றால் நிதானமும் பொறுமையும் இருந்தாலே போதுமானது. உங்களுக்கு இது மங்குச்சனியா, பொங்குச்சனியா அல்லது கங்குச்சனியா, இறுதிச்சனியா என்பதுதான் பேசும் பொருளாக இருக்கும். முதல் சுற்று சனியாக இருந்தால் பாதிப்புகள் சற்று கடுமையாகத்தான் இருக்கும். உங்களுக்கு இரண்டாவது சுற்றாக வரக்கூடிய ஏழரை சனியாக இருந்தால் உங்களுக்கு ஒரு பக்குவம் இருக்கும். ஏற்கனவே நீங்கள் ஏழரை சனியை சந்தித்ததினால் பெரிதளவு உங்களுக்கு பாதகம் இருக்காது. சூழ்நிலைக்கு தக்கவாறு நீங்களாகவே இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு முடிவு செய்வீங்க. இதனுடன் சேர்த்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாவாகப்பட்டது சற்று வலிமையாக இருந்தால் பாதகங்கள் குறையும். சாதக பலன்கள் என்பது சிறிது நேரம் தள்ளி அதற்கு பிறகு உங்களுக்கு நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.